அம்மா நம்ம எட்டி எட்டி பார்த்துனுக்குற.
தாத்தா வரேன்னு சொல்லிச்சுடா, உனக்கு மம்மு வாங்கினே.
ஓ தாத்தா மம்மு வாங்கின்னு வருதா? ஐ ஜாலி.
பாத்தியா, நான் வரேன்னு சொல்லிட்டு என் பொண்ணு, என் பேரன், என் பேத்தி எல்லாம் அப்படியே வந்து நின்று பார்க்குதுங்க பாத்தியா. இதுதான் சின்ன குழந்தையிலேருந்தே என் மேலே பாசம் அதிகம் பொண்ணுக்கு.
தாத்தா மறந்துட்டியா?
உங்களை எப்படிடா மறக்க முடியும்? உன் பேர் தக்காளி, இது பேர் சின்ன வெங்காயம்.
தாத்தா எங்க ரெண்டு பேர் பேரும் நீ தான் வச்சுன்னு எனக்கு தெரியும். நாங்க அது கேட்கல, மம்மு கேக்குறோம்.
மம்மா யாருக்கிட்ட? இவனா இவன் வந்தாவே 1000 2000 செலவு போனே, இவகிட்ட வேற ஒரு ரூபாய் இல்லைன்னாலே.
தாத்தா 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 மம்மு
உங்களுக்கு இல்லாதாடா. இந்தாடா எத்தனை போய் உள்ள சாப்பிடுங்கடா, போங்கடா உள்ள.
அவங்க உள்ள போட்டது இருக்கா, நீ எதுக்கு இப்ப வந்த?
உங்க அப்பாவே இப்பதான் வந்துக்கிறாரு, எப்ப வந்த போனன்னு கேட்டுக்கிற. இந்தா போய் 2 கிலோ மட்டன் எடுத்துன்னு வா.
2 கிலோ மட்டனா? எங்கிருந்து இப்ப 2000 வந்துச்சு? எத்தனை வர எத்தனை வர. பொண்ணு குத்தமா வந்தமான்னு இருக்கணும். வாரம் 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 நல்லா வாய் முட்டை கறி துண்டு போறான் போது.
ஏம்மா காசு கொடுத்தா அனுப்பிடியா, வாங்கின்னு வந்துருவானா?
உங்க அப்பனா நம்ப முடியாது. எங்க அப்பா சொல்லிட்டாரு, நீ போய் உங்க அப்பா கறி வாங்குறானா என்னன்னு போய் பாத்துன்னு போ.
ஏய் நீ எதுக்குடி வர? போடி வீட்டுக்கு. அப்பா நில்லுப்பா. அப்பா அம்மா உன்னைய சந்தேகப்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்?
என்ன பண்ணணும்? 2000 ரூபாய்க்கு சிக்கன் எடுத்து காட்டுல போய் வாங்கி துண்ணுட்டு குப்பரை படுக்கணும். வாடா.
அப்பா வா, சீக்கிரமா போயிடலாம். அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சு நம்ம
கம்முன்னு வாடா. அவங்க அப்பாவுக்கு மட்டும் கறி ஆக்கி கொடுக்க போதா? ரோட்டு வழி போனா எவனா வருவான்னு சொல்லிட்டு தான் காட்டு வழி வந்துக்கிறான். வாடா. ஐயோ இந்த திட்டு பசங்களா, வாடா இப்படியே ஓடிடலாம்.
ஏய் எங்க போறீங்க? இங்க வாங்க.
ஏய் மௌனு கம்முன்னு நான் பேசுறேன். என்ன பச்சைக்கிளியே, என்னது கூட்டப்பா?
டேய் பச்சைக்கிளி கையில கறி வச்சுன்னு எப்படி நம்மள டமாயிரான் பாரு.
என்ன இது?
யோ பழங்க மூஞ்சி, இதெல்லாம் குழந்தை கூட சொல்லும். இது கறியா? இன்னைக்கு நானும் எங்க அப்பாவும் இந்த கோழியை வச்சு கிரில் செய்ய போறோம்.
ஐயோ போட்டு குத்துட்டோன்னு தக்காளி. பச்சைக்கிளியே எங்களுக்கு சரியா செய்ய தெரியாதுல்ல, அதுக்கு தான் ஒன்னே தான் தேடிக்கின்னு கரெக்டாக காட்டுக்குள்ளே வந்தோம். நீ எப்பயுமே காட்டுக்கு தானே பாத்தீங்க கிடப்ப, எங்களுக்கு செஞ்சு கூட இந்தா.
குடு குடு, நம்ம பையனா போயிட்ட. சரி ஆசைப்பட்டு கேட்குறேன், செஞ்சு குத்துருவோம். வாங்க போவோம்.
என்ன ஃப்ளேவர் என்ன தக்காளியே?
Mint mint green colour.
நெட்ட தண்ணி தூக்கி ஊத்துறா, சீக்கிரமா கிரில்லு செய்வோம்.
இந்த ஊத்துற பச்சைக்கிளியா நல்லா கழுவுண்டா.
போதும் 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 நிறுத்து. இது போல சுத்தமாக கழுவணும். இந்த நீச்செல்லாம் எடுக்கணும். இதுதான் நீச்சி.
எப்பா எப்படி எப்படி கழுவுறானுங்க பங்கு கேட்டா என்னப்பா பண்றது?
பங்கு கேட்டால் அவனுங்களை பங்கு போட்டுருவான். அந்த கட்டையன் கழுவுறது செய்யறது மட்டும்தான் அவனுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு வந்துடலாம். நீ கூடயே நில்லு, புரியுதா? எதுனா பண்ணுறானுங்களா டேஸ்ட் பண்ணால் கூட விடாத, அதில் கூட ருசி மாறிடும். கடிச்சு துண்ணணும். வா போய் உக்காந்து பார்ப்போம் பக்கத்துலேயே.
தண்ணி இல்லைண்ணா, மசாலா நல்லா போடு. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டணும்.
சூப்பரா போட்டு தரேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற? உள்ள நல்லா மசாலா உள்ள ஏத்துனாதான்.
நல்லா போடுங்கப்பா, மசாலா உள்ள ஏத்துங்கப்பா.
பார்க்கவே சூப்பராக இருக்கே.
செம்மையா இருக்குது.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா.
சீக்கிரம் சாப்பிட்ற thakali.
இவனுங்க இப்படி சாப்பிட்றானுங்க?
பா கறி நல்லா சொல்லி அந்த தோல் சூப்பராகுப்பா.
ம், செம்ம டேஸ்ட்டு. ஏய் என்ன பார்த்துக்கிறீங்க? போய் தண்ணி பண்ணாங்க போங்க ரெண்டு பேரும், அப்போ தான் உங்களுக்கு பீஸ் தருவேன்.
ஏய் தண்ணி மொண்டார லேட்டா லேட்டா வா, அவனுங்க எல்லாத்தையும் சொல்றானுங்க போலுக்குதுடா.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு கோழி கூட துண்டுங்கடா, ஆனா எங்களுக்கு ஒரு கோழி வச்சிருங்கடா.
வாடா சீக்கிரம் போவோம்.
என்னப்பா ஒரு குழு வைக்கணும்னு சொல்றாங்க, இதுக்கே வயிறு ஃபுல் ஆகல. அது சாப்பிட்டாதான் வயிறே இடம் ஃபுல் ஆகும். உனக்கு அது கூட பத்தாதே.
அவனுக்கு கிடக்குறானுங்க. தம்பி நீங்க வரத்தை பொறுத்து தான்.
எங்கடா கறியே?
ம், இந்தா கறி போய் சாப்பிடுங்க நல்லா.
அட பாவிங்களா, மூணு
ஏய் எலும்பு கூட நாய் போடலாம் நம்ம டைசனுக்கு.
கறியா அங்க இருக்கு பாருங்க, அடுப்பு கறி, போய் சாப்பிடுங்க. வாங்க பாப்போம்.
அடுப்பு கறி துண்ண கூட அவனுக்கு லாய் கிடையாதுடா.
நாடா கிண்டல் பண்றானுங்க.
டேய் அவனுங்க மெயின் சுவிட்ச் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை போய் ஆன் பண்ணி விட்டா எல்லாம் க்ளோஸ் ஆயிடும். வா நம்ம போலாம்.
வாடா முதல்ல அதை பண்ணுவோம்.
ஏய் தண்ணிடா.
தண்ணியா ஓனா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு பாயாசமே ஊத்துவாங்க, நக்கி குடி.
வாப்பச்சில் நம்ம போவோம்.
காயிலேருந்து எல்லா வாயிலையும் வாங்கிட்டு கோழிக்கு மசாலா ஏற்றத்துலேருந்து எல்லாத்துலேயும் கோழி ரெடி பண்ணுறதுலேருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ட பாரு. துண்ணும் போது மட்டும் நம்மளை விட்டு துண்டானுங்கல்ல, அவனை எதுனா பண்ணி ஆகணும்டா.
நம்ம ஏன்டா அந்த புள்ள பூச்சிங்களுக்கு கொல்லலாம்? சுவிட்ச் போடவங்க கிட்ட சொன்னா சுவிட்ச் போட போறாங்க, ஸ்ட்ரெயிட்டா நரகத்துக்கு போயிடுவானுங்க. ஏமா
ஏமா,
ஏய், யாருக்கு யாரம்மா ஒண்ணு விட்டுனா அவள் தான். யாரா நீங்க?
யார் நீங்க?
நாங்க யாருன்னு எப்படி சொல்றது?
அப்ப 4 பேர் ஊர்ல இருந்து கூப்பிட்டுன்னு சொல்ல சொல்லுவா, நீங்க தாண்டா சொல்லணும்.
ஏமா, உன் பையன் தக்காளியும் உன் வீட்டுக்கார கட்டையனும் கறி வாங்கின்னு வந்தானுங்க.
ஐயோ, என் வீட்டுக்காரருக்கு என் பிள்ளைக்கு என்ன பாச்சு?
ஏம்பா, என் மருமகனுக்கு என் பேர புள்ளிக்கு என்ன பாச்சு?
நீ ஏன்டா பாத்துடுற பண்ணாடா?
எங்களுக்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல கேளு.
கேட்டுக்கு தாண்டா கேறேன், நீங்க தான் சொல்ல மாட்டீங்களாடா சுருக்கு பை மூஞ்சிய.
கறி வாங்கின்னு வந்தானுங்களா?
ஆ சொல்லு சொல்லு
சொல்லு சொல்லு.
எங்க கிட்ட குத்தானுங்களா?
என்ன கீழே போட்டு நாய் துணுச்சா?
இருமா சொல்றேன். மசாலாலாம் போட்டு கொடுக்க சொன்னானுங்க. போட்டு வேக வச்சு ரெடி பண்ணி கையில குத்தோம்.
மசாலா போட்டு வேக வச்சு குத்திட்டீங்களா? டேய், கறி எங்க வீட்டுக்கு தான்டா, நேரம் எங்க வீட்டுல தான் கொடுக்க வேண்டியது தானே.
அது எப்படி கொடுப்பானுங்க? அதான் அவனுக்கு வயிற்று உள்ள போயிடுச்சே.
ஆமா, ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு எங்களுக்கு பவு காட்டிக்கின்னு பொழக்க துண்ணானுங்க.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
இதை நம்பி 200 ரூபாய் வச்சிருந்தோம் குவார்டர் அடிக்கலான்னு. வேற பசங்களுக்கு துண்டுறதுக்கு வாங்கின்னு வந்துட்டுமே, இப்போ நம்ம என்ன பண்றது?
என்ன ரெண்டு பேரும் நாங்க சொல்றோம் கம்முனுக்குறீங்க. அதான் அந்த காட்டுல தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிறானுங்க. வாங்க போலாம்.
காட்டுல உட்காந்து சாப்பிட்டுங்கிறானுங்களா? ஏமா, அவனுங்களுக்கு இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணணும். ஆமா
பாப்பா.
யோ, அங்க வந்து எங்களை மறிக்க கிறிக்க சொல்லக்கூடாது, தெரிஞ்சுக்கோ.
கூட சேர்த்து உங்களுக்கும் அடி விழுற மாதிரி சொன்னீங்கன்னா.
நேது எங்களை அடிப்பீங்களா? டேய், பேபின்னா சாதாரண நினைச்சீங்களா? பேபி கோவத்தை நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களாடா? இந்த பார், இறங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், உங்களை கைமா பண்ணிருவேன்.
பொம்பளாடினா எப்படி இருக்கணும்னு நீங்க தான் நீங்க பார்க்க போறீங்க.
எங்களையே கைமா பண்ண சொல்ற? அங்க வந்து உங்க மருமகனையும் உங்க பேர புள்ளையும் கைமா பண்ணு.
இதெல்லாம் யாராலும் நினைக்கிறேன், எல்லாம் அந்த கட்டையனோட அப்பன் திருட்டு பையன் வேலுவால் தான்.
கயிறோட கட்டி போடு.
கயிறு இருக்குதா? ஆஹா, அடா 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 அடா, நீ எங்கேயுமே போகட்டாத நமக்கு அடிச்சுதான் அடிச்சுட்டேன். ஹேய் டேய், என்ன பார்க்கலாம் பார்க்கலாம்.
யாரும் இல்ல போ.
டேய் வாடா, தலைனா தானே எரியும்.
உண்மையா வேவுது தாத்தா.
வா, அண்ணன் அடிக்குதா?
பா.
எப்பாடா, நான் எப்பவுமே இது மாதிரி செஞ்சது இல்லைப்பா.
நான் ஹெல்மெட் ரெடி பண்ணிட்டேன் எனக்கு.
ஆனா நீ தான்டா இது மாதிரி செய்யணும் செய்யணுன்ற. இது பேர் என்ன?
கிரில்லு.
கிரில்லு.
என்ன அருமை.
அடா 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 அடா, பேர்னாலும் பேர.
தாத்தா, சிக்கன் சூப்பர். எப்படி செஞ்சீங்க?
அது எவ்வளோ வேலை வாங்கிச்சுது அங்கே கொளுத்தி காய வச்சு இவ்வளோ வர எரிஞ்சுது. ஒயிட்டு ஒயிட்டு காரணம் தான் எரிஞ்சுது அது.
ஆமா தாத்தா, நம்மளே தின்றுவான்.
உனக்கு தாண்டா செஞ்சுதே தாண்டா.
சாப்பிடணும்னா தக்காளி மாதிரி சாப்பிடணும். பாரு இப்போ.
சூப்பராக இருக்குதா. நான் எப்பவுமே இது மாதிரி தூணலா.
எப்படி சாப்பிடணும்னு பாரு. ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றேன்.
அவன் ருசி ருசி தான் சாப்பிட்றான்.
தாத்தா, கூட மைனஸும் சாஸும் இந்த எப்படி இருக்கும்?
அதிகமாக இருக்கான்.
இன்னைக்கு இவனுங்க ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில இவனுங்களுக்கு திருட கத்து கொடுத்தான் பாரு என் மாமனார், அவன் வரணும்.
இவ்வளவு நேரம் குரல் குத்து பேசுன அதை காமெடின்னு நினைச்சீங்களா? இது காமெடி இல்லடா, கலாட்டா காமெடி. நடக்கும் போது வந்து பாரு.
பாக்குறேன் பாக்குறேன் அதிகம்.